அனைவருக்கும் வணக்கம். AK global கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக அடிப்பிடிக்காத ஒரு பாத்திரத்தில் 1.5 லிட்டர் பாலை நான் எடுத்திருக்கிறேன். அடிப்பிடிக்காத பாத்திரமாக இருந்தால் அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விடணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை கிளறி விட்டால் போதுமானது. பால் பாதி அளவுக்கு நல்லா சூடாகி குறைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் பால் பவுடரை நான் சேர்த்துருக்கேன். அடி பிடிக்காமல் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக மாறிடும். இப்போது 2 சிட்டிக்கை ஏலக்காய் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். பால் பவுடரில் ஏற்கனவே சர்க்கரை இருக்கிறதுனால நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி இல்லாமல் இப்படி கெட்டியாக மாறிடும். அது கூட கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். நெய்யை ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், இது போதுமான அளவு. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டு ஆற வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டான பால்கோவா ரெடி. அடிப்பிடிக்காத பாத்திரத்தில் செய்யும்போது மட்டும்தான் இந்த கலர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி பற்றின உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.